நம்ம தென்னந்தோப்பில் நம்ம நர்சரிலேருந்து கொடுத்த மரம் இது. ஒரு ஒரு நாலரை வருஷத்து மரம். இது வந்து ஒரிஜினல் மலேசியன் பச்சை. வேறு விவசாயிலாம் வாங்கிட்டு போய் ஏமாந்து போகிறாங்க. ம மலேசியன் பச்சைன்னு அவங்க பகுதியோத்த ஏமாந்து காப்புக்கு வராமல் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம்லாம் காப்புக்கு வராமல் அது ஒரு பாலை போடும், ரெண்டு காய் இருக்கும், பூ பூரா ஊதும். இந்த மலேசியன் ஒரிஜினல் பச்சை தோட்டத்தில் பாருங்கள். நாங்களே இந்த தோட்டத்துக்காரங்களுக்கு எங்கள் இதுலேருந்து கொடுத்து நர்சரிலேருந்து கொடுத்தது பாருங்கள். மேலே பூவெல்லாம் பாருங்கள், ஒரு கொலை கூட பூவு கூட உருறாது, பிஞ்சு கூட ஊறாது. இது அப்படியே ஒரு கொலைக்கு எப்படி ஒரு பத்து முப்பது காய் கூட இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்க மரத்தை பூரா பாருங்கள். இது நான் அம்மா தோட்டம் தான், நம்ம அம்மாட்ட தான் வாங்கின மரம், ஒரிஜினல் மரம். என்ன பாருங்கள், ஒரு கொலைக்கு எவ்வளோ பெரிய காய் இருக்குன்னு.
அங்கே.
எல்லா மரத்தையும் பாருங்கள். இப்போ தான் இளநீ அறுத்துருக்கு. இப்போ அறுத்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இளநீலாம் அறுத்துருக்காங்க. இப்போ தான் வந்து இப்போ வீடு பார்க்குறோம் பாருங்கள். இது எத்தனை இருக்குன்னா ஒரு முப்பது இருக்கும் காய். இது இது ஒரிஜினல் மலேசியன் பச்சை. நான் அப்படியே எல்லா மரத்தையும் பாருங்கள். இப்போ இளநீ அறுத்தும் எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்கள். ஒரு பிஞ்சு கூட ஊரில். இந்த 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 பார்த்துக்குங்க, ஃபுல்லாமே பிடிச்சா ஒரு முப்பது காய் நாற்பது காய் தான் பிடிக்கும் ஒரு கொலைக்கு. பிஞ்சு கூட ஊறாது. ஒரிஜினல் மலேசியன் பச்சை. இந்த பாருங்கள், ஃபுல்லாமே பிஞ்சு எதுவும் ஊறாது, பிஞ்சு கூட ஊறாது. இது அப்படியே ஒரு கொலைக்கு எப்படி ஒரு பத்து முப்பது காய் கூட இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்க மரத்தை பூரா பாருங்கள். இது நான் அம்மா தோட்டம் தான், நம்ம அம்மாட்ட தான் வாங்கின மரம், ஒரிஜினல் மரம். என்ன பாருங்கள், ஒரு கொலைக்கு எவ்வளோ பெரிய காய் இருக்குன்னு.
அங்கே.
எல்லா மரத்தையும் பாருங்கள். இப்போ தான் இளநீ அறுத்துருக்கு. இப்போ அறுத்து
மலேசியன் கிரீன் தென்னை கன்று ஒரு ஏக்கருக்கு நூறு கன்று நடவு செய்யலாம். இருபதுக்கு இருபது என்ற முறையில் நடவு செய்யலாம். அதுக்கு ஊடு பயிராக ஜாதிக்காய், மிளகு என்ற பயிர்கள் நடவு செய்யலாம் ஊடு பயிராக. உங்களுக்கு கன்றுகள் தேவைப்படுற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.